சொல்லுய்யா இது பவரு அப்புறம் அது ஆ
இது டிரைவில் போட்டிங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ இருபத்தஞ்சி அந்த மாதிரி ரேஞ்சு சார்ஜுக்கு ஏற்ற மாதிரி ரேஞ்சு காட்டும்.
சரி. சரி, அப்புறம்?
ரேஞ்சுனா மைலேஜுங்க ஆமாம்
இருக்குது
ஆமாம் மைலேஜ் காட்டும்.
ஆ
ஆ, இது
இது வந்து நாற்பது இது அம் டிரைவில் ஐம்பது பவரில் வந்து அறுபது.
நாற்பது. ஆ ஆ, சரி.
நீங்கள்
ஸ்பீடு அதிகமாக அதிகமாக மைலேஜ் கம்மியாகும்
இப்போ நியூ இது
ரேஞ்சு ஆமாம் இது
ஆ
நியூட்ரல் நியூட்ரல்
நியூட்ரல் போட்டிங்கன்னா திருப்பி அதே மாதிரி வண்டி மூவ் ஆகாது எந்த ஆக்ஷனும் மூவ் ஆகாது.
ம் மூவ் ஆகும் சரி, மேலே அப்படியே திரும்பினா எது?
இது வந்து பார்க் அசிஸ்டண்ட்டு அஞ்சு கிலோமீட்டர் தான் போகும் அதுக்கும் நீங்கள் பிரேக் ப்ரெஸ் பண்ணால் தான் மூவ்மெண்ட் இருக்கும்.
ம் ஓகே.
இவ்வளோ தான் போகும்.
ஓகே.
ம் அது எங்கேனா இதில் போகிறதுக்கு நகரத்தில் போகிறதுக்கு.
ஆமாம்.
ம்.
அதான் ஒரு ஒரு டைமு பிரேக்கு அழுத்தி விட்ணும்
ஆமாம் இப்போ சிக்னலில் எங்கேயா நிற்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பிரேக்கில் கால் வச்சுன்னே இருக்கணும். ஏன்னா சென்சார் இருக்குது.
ஓகே ஓகேங்க
ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும்.
ம்
அந்த மாதிரி ஆஃப் ஆகும்னா ஒன்று பிரேக்கை ரெண்டு வாட்டி ப்ரெஸ் பண்ணணும் ரெண்டு வாட்டி பம்ப் பண்ணணும்.
ம் ம்
அப்படி இல்லைன்னா நியூட்ரல் இருக்குல்ல நீங்கள் எந்த எந்த
ம்
நியூட்ரல்.
டிரைவில் இருக்கீங்களோ பவரில் இருக்கீங்களோ நியூட்ரலுக்கு போட்டு திருப்பி நியூட்ரல்லேருந்து என்ன என்ன மோடுக்கு வரீங்களோ ஒன் பிரேக் ப்ரெஸ் பண்ணிட்டு நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும் அவ்வளோதாங்க.
ம் ம் கீர் போட்டு ம் சரி, ஓகே.